முதல் வணக்கம் நேயர்களுக்கு என்னோட காலை வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸோட சிம்டம்ஸ் என்ன, இந்த டயபெட்டிஸை எப்படி டயக்னோஸ் பண்ணணும், எப்படி எப்படிலாம் கண்டிப்பாக டயக்னோஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது இப்போ இந்த எப்படிலாம் டயக்னோஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற விஷயங்க. ஃபர்ஸ்ட் இந்த டயபெட்டிஸோட சிம்டம்ஸ் என்ன, டயபெட்டிஸ்க்கு ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்குமா இருக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸோட சில காமனான சிம்டம்ஸ்லாம் இருக்குங்க. அவங்களுக்கு எக்ஸசிவாக தாகம் இருக்கும், ரெண்டாவது நிறைய யூரின் போவாங்க, அன்இன்டென்ஷனலாக வெயிட் லாஸ். இந்த அன்இன்டென்ஷனல் வெயிட் லாஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாமல், அதாவது ஒரு டயட்டோ எக்ஸசைஸோ எதுவுமே பண்ணாமல், பட் ஆனால் நல்லா வெயிட் லாஸ் ஆகிருப்பாங்க. அது ஒரு முக்கியமான சைனுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் ஃபெட்டிக் அண்ட் டயர்ட்னஸ். அவங்க இதுக்கு முன்னாடி நல்லா கம்ஃபர்டபுளாக செஞ்சுட்டு இருந்த ஒர்க்கை கூட இப்போ கம்ஃபர்டபுளாக செய்ய முடியாமல் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை கால்கள் ரொம்ப மறுத்து போகிறது அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு ஏதாச்சும் சின்னதாக காயமோ புண்ணோ ஏற்பட்டுச்சுன்னா நார்மலாக அவங்களுக்கு ஹீல் ஆகிட்டு இருந்ததை விட டைம் ரொம்ப எக்ஸசிவ் ஆகும். இதெல்லாம் தான் வந்து டயபெட்டிஸோட சில காமனான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸுங்க. பட் மெஜாரிட்டி ஆஃப் the டைமில் எல்லாருக்கும் இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருக்காதுங்க. ஏன் அப்படி டயபெட்டிஸை இந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இல்லாமல் கூட நம்ம டயக்னோஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டயபெட்டிஸை வந்து நம்ம மூணு முக்கியமான விஷயங்களாக பார்க்கணுங்க. ஒன்று, இந்த சுகர்னால நமக்கு அப்போவே நடக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ். இன்னொன்று, இந்த சுகர்னால நடக்கிற லாங் டேர்ம் காம்ப்ளிகேஷன்ஸ். இந்த சுகர்னால உடனே அப்போவே நடக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசிவ் சுகர், அதாவது ஐநூறு அறநூறுக்கு மேலே போயிட்டு ப்ரீத்திங் ப்ராப்ளமோட வர்றது, கோமால போகிறது, அது மாதிரி நடக்கிறது தான் வந்து உடனே நடக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ். பட் இந்த இரநூத்தி ஐம்பது முந்நூறுன்னு சொல்லிட்டு இருக்கிற சுகர் வேல்யூஸில் ரொம்ப வருஷமாக அதே வேல்யூஸில் இருக்கும்போது, நார்மலை விட ஜாஸ்தியாக இருக்கும்போது என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ், இன்னொன்று மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ். மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ்னால் உங்கள் கண்ணு, உங்கள் நர்வ்ஸு, உங்கள் கிட்னி டேமேஜ் ஆகிறது. கண்ணில் வந்து ரெட்டினோபதின்றது வர்றது, கிட்னியில் வந்து நெஃப்ரோபதின்னு வர்றது, உங்களோட நர்வ்ஸில் வந்து நியூரோபதின்னு வர்றது. அதாவது இந்த மூணு டேமேஜஸும் ஒன்ஸ் நடந்தால் நடந்தது தான், அதில் இருந்து ரிவர்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு ஸ்டேஜில் இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறது இல்லை வேணா நம்ம ஸ்லோ வேணா பண்ணலாம். ஒன்ஸ் சுகர் வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணும்போது, அதாவது உங்களுக்கு சுகரை டயக்னோஸ் பண்ணும்போது ஆல்ரெடி நீங்கள் stage two or stage three of ரெட்டினோபதியில் இருக்கீங்கன்னா உங்களோட கண்ணை நார்மலாக்க முடியவே முடியாது. ஆன டேமேஜ் ஆனது தான், சரிங்களா? ஸோ இதுல இருந்து ஸ்டேஜ் ஃபோருக்கு போகிற ப்ராக்ரஸை டிலே வேணா பண்ண முடியுமே தவிர நம்மளால வேற எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதனால தான் சுகரை எர்லியாக டயக்னோஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி கிட்னியில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது ப்ரோட்டீன்ஸ் மட்டும் லீக் ஆகி உங்கள் யூரின்ல ப்ரோட்டீன்ஸ் மட்டும் போகும். அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அப்படியே கிட்னியில் வந்து டயாலிசிஸ் வரைக்கும் போய் டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க இந்த டயபெட்டிஸ்னால வர கிட்னி ப்ராப்ளம்ஸ். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்கள் பிரெயின் உங்கள் பிரெயினில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்ஸ் வரத்துக்கும் மிக முக்கியமான காரணம். மூணாவது பெரிஃபரல் ஆர்டரி டிசீஸ், அதாவது கைக்கு காலுக்கு போகிற ரத்த குழாய்கள், இல்லைன்னா உங்கள் நம்ம இதயத்துலேருந்து வர ரத்த குழாய் பேர் அயோட்டா, அதுலேருந்து பல பிரான்ச்சஸ் வரும். அதுதான் உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா இடத்துக்கும் ரத்தம் சப்ளை பண்ணுறது. அந்த அயோட்டால வியாதி வருது. இது எல்லாமே நீங்கள் ரொம்ப வருஷமாக சுகரை கண்ட்ரோல் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா ஆக போகிற டேமேஜஸ்ங்க. இந்த டயபெட்டிஸை நம்ம எப்படி டயக்னோஸ் பண்ணக்கூடாது அன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம நார்மலாக என்ன பண்ணுறோம்னா கையில் வந்து ஒரு மிஷினை வச்சு குத்தி பார்த்து அந்த வீட்டில் இருக்கிற மிஷின்லேயோ இல்லை சம்டைம்ஸ் நம்ம எங்கேயாச்சும் ஒரு கேம்ப் நடக்கும், அந்த கேம்பில் போய் பார்த்துட்டு எனக்கு நான் சுகர் பார்த்தேன்ப்பா, நூற்றி அறுபது இருந்துச்சு, நூற்றி எண்பது இருந்துச்சு, நூற்றி தொண்ணூறு இருந்துச்சு, எனக்கு சுகர் இல்லை அப்படின்னு சொல்கிறது. இது மாதிரி உங்களுக்கு சுகரை டயக்னோஸ் பண்ணவே கூடாதுங்க. அதாவது நம்ம எதுக்காக ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு நோய் இருக்கா இல்லையா, அந்த நோய் இருந்துச்சுன்னா அந்த நோயில இருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு தான். இது எப்படின்னா எனக்கு இல்லைன்றதை நான் சொல்லிக்கிறதுக்காக ஒரு டெஸ்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த குத்தி பார்த்து டெஸ்ட் எடுத்துக்கிறதுங்க. நீங்க சுகர் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மட்டும் பண்ணவே கூடாதுங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மாத்திரை மருந்துகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க, இல்லை அவங்க இன்சுலின் போட்டுட்டு இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு லோ சுகர் போதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ரலாக ஹை சுகராக இருந்து உங்கள் சுகர் நார்மலைஸ் ஆகும் போதே உங்களுக்கு லேசாக அந்த தலை சுத்தல் மயக்கம் இருக்குங்க. அது லோ சுகர்னால சிம்டமா இல்லை ரொம்ப நாளாக ஹை சுகருக்கே பழக்கப்பட்ட உங்கள் உடம்பு திடீர்னு நார்மல் ஆகும் போது வர மயக்கமான்றதை நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது தவிர நீங்கள் மாத்திரை மருந்து எடுக்கும் போதும் உங்களுக்கு எக்ஸசிவாகவே சுகர் இருக்குன்னா உங்கள் டாக்டரை போய் நீங்கள் திரும்பி பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா உங்களோட இன்சுலின் டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கு தான் இந்த குத்தி பார்க்குற டெஸ்ட், வீட்டில் பார்க்குற டெஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையான்னு டயக்னோஸ் பண்ணுறதுக்குலாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்காதுங்க. அப்போ எதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கிளைகோசிலேட்டட் ஹீமோகுளோபின், அதாவது ஹெச்பிஏஒன்சி என்ற டெஸ்ட் பார்க்கணும். அது more than six point five இருந்துச்சுன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். இது தவிர ஃபாஸ்டிங்கில் பிளட் சுகர் பார்க்குறோம், அது more than hundred and one hundred and twenty சிக்ஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு சில signs and symptoms of sugar இருக்குது, அதில் உங்களுக்கு ரேண்டமாக ஒரு பிளட் சுகர் பார்க்குறோம், அது இரநூறுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். இது தவிர உங்களுக்கு ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அது பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையான்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் சுகர் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் டாக்டர் கிட்ட போய் பார்த்து தாங்க. ஒருத்தங்களுக்கு சுகருக்கான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருந்து அவங்களுக்கு ரேண்டமாக ஒரு பிளட் சுகர் பார்க்குறோம், அவங்களுக்கு மோர் தென் டூ ஹண்ட்ரட் இருந்துச்சுனாலும் டயபெட்டிஸ் இருக்குன்னு சொல்லலாம். இல்லைனா ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட்னு இருக்கு, அது கொடுத்து இந்த ஓரல் குளுக்கோஸ் கொடுத்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்குற சுகர் இரநூறுக்கு மேலே இருந்துச்சுனாலும் டயபெட்டிஸ்ன்னு டயக்னோஸ் பண்ணலாங்க. பட் ஆனால் உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கா இல்லையான்னு டயக்னோஸ் பண்ண வேண்டியது உங்களோட டாக்டரோடதும் உங்களோட எக்ஸ்பர்ட்டோடதும் வேலையை தவிர வீட்டில் நீங்கள் குத்தி பார்த்து டயபெட்டிஸ் இருக்கா இல்லையான்லாம் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாதுங்க. இன்னைக்கு ஹலோ டாக்டரில் நம்ம டயபெட்டிஸ் ரிலேட்டடான நிறைய விஷயங்களை பார்த்தோங்க. இன்னொரு ஹலோ டாக்டர் எபிசோடில் வேற ஒரு டாப்பிக்கோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.